நான் செருப்பு இல்லாத போது அழுதேன். ஆனால் கால்கள் இல்லாத ஒரு மனிதனை பார்த்தவுடன் நான் அழுகையை நிறுத்தினேன். வாழ்க்கை ஆசீர்வாதங்கள் நிறைந்தது. சில நேரங்களில் நாம் அதை மதிப்பதில்லை. ஒரே நாளில் எதுவும் மாறாது. ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும், தினமும் உழைத்தால். பிரச்சனைகள் வாழ்க்கையின் ஒரு பகுதி. அவற்றை கடந்து செல்வது வாழ்க்கையின் ஒரு கலை. தன்னம்பிக்கையே சிறந்த அணிகலன். கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிறது என்னைக்குமே நிலைக்காது. வெற்றியை நோக்கி உங்களை தள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்காக வேறு யாரும் அதை செய்யப்போவதில்லை. பணிந்தவன் எல்லாம் பயந்தவன் அல்ல. வண்ணத்து பூச்சிகளை துரத்தி பிடிப்பதில் நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்கள் தோட்டத்தை சீராக பராமரியுங்கள். வண்ணத்து பூச்சிகள் தானாக வந்து சேரும். நிரூபிப்பதில் கவனம் செலுத்தாமல் உங்களை மேம்படுத்துவதில் கவனத்தை செலுத்துங்கள். உலகில் மிகவும் உயர்ந்த விஷயம் நம்பிக்கை. மலிவான மக்கள் அதை வாங்க முடியாது. அறிவாளிகள் எல்லாவற்றையும் கேள்வி கேட்கிறார்கள். முட்டாள்களிடம் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்கிறார்கள். சதுரங்கத்தைப் போலவே உங்கள் வாழ்க்கையின் நகர்வை கவனமாக தேர்ந்தெடுங்கள். எதிரி எவ்வளவு பெரியவர் என்பது முக்கியமில்லை. எதிர்த்து நிற்கும் திறன் எவ்வளவு பெரியது என்பதே முக்கியம். வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பதை விட தோல்வியடைந்தது எப்படி என்று யோசித்துப்பார். நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய்.